இன்று நாம் முக்கியமான விஷயம் ஒன்றை பற்றி பேசப் போகிறோம். அது தமிழ் மக்களின் உணர்வுடனும் கலாச்சாரத்துடனும் சம்பந்தப்பட்ட விடயம். அண்மையில் நாடாளுமன்றத்தில் ஒரு கவலை அளிக்கும் சம்பவம் இடம்பெற்றிருந்தது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகிறார், அண்மையில் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்தார். ஜனாதிபதி புக்கதுன்னா என்று ஒரு வசனத்தை அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். சிங்கள மொழியில் புக்க என்பது ஒரு தரக்குறைவான வார்த்தை. ஆனால் தமிழ் மக்கள் மத்தியில் புக்கை என்பது ஒரு பாரம்பரிய மதிப்புமிக்க உணவாகும். இந்த வேறுபாடுகள் தான் இங்குள்ள முக்கிய பிரச்சனை. குறிப்பாக எமது தமிழ் மக்கள் காலங்காலமாக செய்து வரும் ஒரு இனிப்பு பண்டமானதுதான் இந்த புக்கை என்று சொல்லப்படுகிறது. அவித்த அரிசி மாவு, தேங்காய், சர்க்கரை, இன்னும் வேறு ஏதாச்சும் சேர்த்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சுவையான உணவுதான் இந்த புக்கை என்று சொல்லப்படுகிறது. இது பண்டிகைகளிலும் விசேஷ நாட்களிலும் இது ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. ஆனால் சிங்களத்தில் புக்கை என்ற வார்த்தைக்கு மிகவும் வேறுபட்ட இழிவான பொருள் உண்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் வேண்டுமென்றே இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் உள்ள ஒலி ஒற்றுமையை பயன்படுத்தி தமிழ் மக்களின் உணவையும் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட விருந்தோம்பலையும் கேலி செய்யும் விதமாக பேசியுள்ளார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நாட்டின் அனைத்து கலாச்சார பின்னணியையும் அறிந்திருக்க வேண்டும். அறியாமல் பேசினாலும் தவறுதான், ஆனால் அறிந்தே பேசுவது மிகப்பெரிய தவறு. இது வெறும் ஒரு வார்த்தை பிரச்சனை அல்ல. ஒரு சமூகத்தின் கலாச்சாரத்தையும் உணவையும் நேரடியாக இழிவுபடுத்துவதோடு ஒரு நாட்டின் ஜனாதிபதியையும் இழிவுபடுத்துவதாகும். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இதை அறியாமலே பேசினாரா அல்லது வேண்டுமென்றே தமிழ் மக்களை சீண்டி பார்ப்பதற்காக பேசினாரா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் ஒரு பொறுப்புள்ள பிரதிநிதி இப்படி பேசுவது ஒரு கண்டிக்கத்தக்க விடயமாக காணப்படுகிறது. நாடாளுமன்றம் என்பது சட்டம் இயற்றும் ஒரு புனித இடமாகும். அங்கே இப்படிப்பட்ட பொறுப்பற்ற பேச்சுகள் ஒரு சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது இளம் தலைமுறையினரிடையே தவறான புரிதல்களை ஏற்படுத்தும். இது போன்ற தவறான தகவல்களை, அவமதிப்புகளை நாம் சும்மா விடக்கூடாது. உண்மையை உரக்கச் சொல்ல வேண்டும். அன்பான மக்களே, நம் கலாச்சாரம், நம் மொழி, நம் உணவு இவை அனைத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் போது நாம் அமைதியாக இருக்கக்கூடாது. எமது எதிர்ப்பை நாம் ஜனநாயக ரீதியில் முன்வைக்க வேண்டும். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய தவறை புரிந்து தமிழ் மக்களிடமும் ஜனாதிபதியிடமும் மன்னிப்பு கோர வேண்டும். மேலும் இது போன்ற பேச்சுகளை எதிர்காலத்தில் அவர் தவிர்க்க வேண்டும். அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இலங்கையில் உள்ள பல இன மக்களின் மரபுகள் மற்றும் உணர்வுபூர்வமான விஷயங்கள் குறித்து கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள்.
இந்த ஒரு காணொலியை அடுத்தவர்களுக்கும் ஷேர் பண்ணி உதவிடுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.